Hi, good evening, welcome to Indhu'sinfo. ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ தான் குரூப்பில் கோஆர்டினேட்டர் போட்டிருக்காங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா, முக்கிய செய்தியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் இவர்கள் நாளைக்கு பள்ளியில் செல்ல வேண்டும். இந்த தகவல்களை அவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள். ஸோ ட்ரைனிங் முடிஞ்சு தான் நீங்கள் ஜாயினிங்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பட் நாளைக்கே போய் ஜாயின் பண்ணணுமா? காரணம், அவர்கள் கலந்தாய்வு நடைபெற்ற நாளிலிருந்து அவர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது. அவர்கள் அந்தந்த பள்ளிக்கு செல்வது சம்பந்தமாக பள்ளிக்கல்வி மூலம் மீண்டும் தகவல் தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்து மெயில் வராதவர்கள் மற்றும் கூகுள் ஃபார்ம் நிரப்பாதவர்கள், தங்களுடைய செல்ஃபி ஃபோட்டோ மற்றும் சான்றிதழ்களை பதிவு செய்யாதவர்கள் அனைவருக்கும் மீண்டும் மெயில் அனுப்பப்படும் இன்றிரவு. இது சம்பந்தமாக அவர்களுக்கு உரிய தகவல் வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை மதியம் நிரப்பப்படாத பணியிடத்துக்கு வந்து கலந்தாய்வும் இருக்கலாம். ஸோ என்னென்ன அந்த பொசிஷனை நிரப்பாமல் இருக்காங்களே நிறைய ஸ்கூல்ஸு, அதுக்கு அகைன் வந்து கலந்தாய்வும் பண்ணுவாங்க. ஸோ தகவல்கள் அனைத்தும் இன்றிரவு மெயில் மூலம் தெரிவிக்கப்படும் என்பதால் தங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்து எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் இனிய வணக்கம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கம் இன்ஸ்ட்ரக்டர் சார்ந்து கெல்ட்ரான் நிறுவனம் நேர்காணல் நடைபெற்ற நாள் முதல் அவர்களுக்கு, அதாவது என்னைக்கு வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்தே வந்து சேலரி கணக்கிட்டு வழங்க போகிறாங்க. ஸோ நீங்கள் போகலைன்னா அன்னன்னைக்கு ஒவ்வொரு நாள் சேலரி கட் ஆகும். அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே நாளைக்கே வந்து ஜாயின் ஆகிடுங்க. கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு ஜாயின் ஆகிட்டு அங்கே போயிட்டு செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுத்து கூட கூகுள் ஃபார்ம் அவங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லாருக்குமே மெயில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அகைன் கூட நிரப்பிக்கலாம். எல்லாருமே வந்து ட்ரைனிங் முடிஞ்சு ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லை. ஸோ இப்போ நைன் தௌசண்ட் சேலரின்னு எடுத்துக்கிட்டால் கூட பர் டேக்கு three hundred something three hundred plus வந்து உங்களுக்கு கட் ஆகும். அதனால் யாரும் லீவ் எடுக்காதீங்க. ஸோ எல்லாருமே போயிட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து ஊதியம் அன்னையிலேருந்தே கணக்கு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால யாரும் வந்து லீவ் போடாமல் ஜாயின் ஆகிடுங்க. இது எல்லாருக்குமான இன்ஃபர்மேஷன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எல்லோரும் போயிட்டு ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட பெஸ்ட்டை நாளையிலேருந்து ப்ரூவ் பண்ணுங்கள். All the best. And then உங்களுக்கு மெயில் வருதான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. நைட்குள்ளே யார் யார் ஃபில் பண்ணலையோ உங்களுக்கு மெயில் வந்துச்சுன்னா நீங்கள் அதை டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுங்கள். அண்ட் then joining details சம்மந்தமாகவும் உங்களுக்கு மெயில் வரும். ஸோ மெயிலில் என்ன ப்ரொசீஜர் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Next update வந்து உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.